ஒரு அழகான காட்டில் சிம்பு என்ற குட்டி முயலும் பப்பு என்ற குட்டி குரங்கும் நண்பர்களாக இருந்தார்கள். அந்த காட்டின் நடுவே ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அங்கே ஆந்தை தாத்தா தினமும் பள்ளிக்கூடம் நடத்துவார். காட்டு விலங்குகளின் குட்டிகளுக்கு எழுதவும் படிக்கவும் கணக்கு போடவும் சொல்லிக் கொடுப்பார். பள்ளிக்கூடம் சிம்பு முயல் தினமும் தவறாமல் பள்ளிக்கு செல்லும். ஆந்தை தாத்தா சொல்லிக் கொடுக்கும் எண்களையும் எழுத்துக்களையும் கவனமாக படிக்கும். ஆனால் பப்பு குரங்குக்கு படிப்பது பிடிக்காது. எதற்கு பள்ளிக்கு போக வேண்டும்? நாம் தான் மரத்திற்கு மரம் தாவி பழங்களை பறித்து சாப்பிடலாமே, படிப்பு எதற்கு என்று கேலியாக பேசுவான். சிம்பு முயல், பப்பு, எண் எழுத்து இகழேல் என்று ஔவை பாட்டி சொல்லியிருக்காங்க. படிப்பும் அறிவும் நமக்கு இரு கண்கள் மாதிரி, அதை அலட்சியம் செய்யாதே என்று அறிவுரை சொல்லும். ஆனால் பப்பு அதை காதில் வாங்கவே இல்லை. ஒரு நாள் காட்டின் ஒரு ஓரத்தில் ஒரு புதிய அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டிருந்தது. அதில் சிவப்பு நிறத்தில் பெரிய எழுத்துக்களில் ஏதோ எழுதப்பட்டிருந்தது. பப்பு குரங்கு அதை பார்த்ததும், ஹே சிம்பு, அங்கே பார், அந்த பலகைக்கு பின்னால் நிறைய மாம்பழங்கள் இருக்கும் என்று நினைக்கிறேன், வா போகலாம் என்று குதித்தது. சிம்பு முயல், நில் பப்பு, முதலில் அந்த பலகையில் என்ன எழுதியிருக்கிறது என்று படித்து பார்ப்போம் என்றது. அதெல்லாம் வேண்டாம், எனக்கு மாம்பழம் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே பப்பு குரங்கு வேகமாக ஓடியது. பப்பு ஓடிய வேகத்தில் அந்த பலகையில் இருந்த எண்களையோ எழுத்துக்களையோ கவனிக்கவில்லை. திடீரென்று தொப்பக்கடீர்னு பப்பு ஒரு பெரிய குழிக்குள் விழுந்தது. ஐயோ, காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கத்தியது. சிம்பு முயல் பதறியடித்துக் கொண்டு அங்கே வந்தது. ஆனால் குழிக்கு அருகே செல்லாமல் அந்த அறிவிப்பு பலகையை படித்தது. அதில், இங்கே 10 அடி ஆழமான குழி உள்ளது, 5 அடி தள்ளி பாதுகாப்பாக நடக்கவும் என்று எழுதியிருந்தது. சிம்பு தன் கணித அறிவை பயன்படுத்தியது. இது 10 அடி ஆழம், அப்படியானால் சிறிய கயிறு போதாது. அருகில் கிடந்த நீளமான கொடியை தேடி எடுத்தது. பப்பு, அழாதே, அந்த பலகையில் ஆபத்து என்று எழுதியிருப்பதை நீ படிக்கவில்லை, அதுதான் குழிக்குள் விழுந்து விட்டாய் என்று சொல்லிக்கொண்டே நீளமான கொடியை உள்ளே போட்டது.
பப்பு குரங்கு சிரமப்பட்டு மேலே ஏறி வந்தது. அதன் உடலில் சேறும் சகதியுமாக இருந்தது. சிம்பு சொன்னது, பார்த்தாயா பப்பு, அந்த பலகையில் இருந்த எழுத்தை நீ படித்திருந்தால் ஆபத்து என்று தெரிந்திருக்கும். அதில் இருந்த எண்ணை கவனித்திருந்தால் எவ்வளவு ஆழம் என்று புரிந்திருக்கும். எண்ணும் எழுத்தும் நமக்கு இரண்டு கண்கள் போன்றவை பப்பு. என்னை மன்னித்து விடு சிம்பு. எண் எழுத்து இகழேல் என்பதன் அர்த்தம் எனக்கு இப்போதுதான் புரிந்தது. இனி நானும் தினமும் பள்ளிக்கு வருவேன் என்று உறுதியளித்தது. அன்று முதல் பப்புவும் சிம்புவும் ஒன்றாக பள்ளிக்கு சென்று மகிழ்ச்சியாக படித்தார்கள். இந்த கதையின் நீதி: எண் எழுத்து இகழேல். கணிதத்தையும் மொழியையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. கல்வி நம்மை ஆபத்திலிருந்து காக்கும்.